வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு குரு அதிசார பலன்கள். குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு உச்சம் பெற போறார். குரு அதிசாரம் அப்படின்ற போது ஒரு ராசியில குரு பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா அவர் ஒரு வருடத்திற்கு அந்த ராசியிலேயே இருந்து இருக்கின்ற பலன்களை தருவார். ஆனால் அந்த குரு அதிசாரமாகப்பட்டது அந்த இடைப்பட்ட காலத்துல, ஒரு இடைப்பட்ட காலத்துல அந்த குரு பகவான் தன்னுடைய ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறது தான் அந்த குரு அதிசார நிலை. இப்போ இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு குரு அதிசாரமாக மாறப்போறார். உச்சம் பெற்ற குரு பகவான் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகளையும் நல்ல மென்மேலும் ஒரு வாழ்க்கையையும் ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்க போகுது. இப்போ நம்ம அதற்குண்டான ஒரு டீடைல்டு எக்ஸ்பிளனேஷனை பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். கன்னி ராசி என்பர்களுக்கு குரு பகவான் 11ஆம் இடத்துல உச்சம் பெற போறார். குரு அதிசாரம் ஒரு 45 நாட்களுக்கு நல்ல உச்சம் பெற்ற மனநிலையை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். எல்லாத்தையுமே நம்மளால சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு மனப்பாங்கு அப்படின்றது இவர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். கடந்த ஒரு 1.5 வருடத்திற்கு மேலாக பாத்தீங்கன்னா ஃபுல் ஆஃப் நெகட்டிவிட்டியா இருந்த இந்த கன்னிராசி என்பர்கள் எதை எடுத்தாலும் இதை என்னால செய்ய முடியாது, இந்த மாதிரியாக என்னால இருக்க முடியாது, இந்த தொழிலை என்னால ரன் பண்ணவே முடியல, எனக்கு இந்த வேலைக்கு போகிறதுக்கு பிடிக்கல, எனக்கு திருமண வாழ்க்கை பிடிக்கல, இப்படி எல்லா இடத்துலயுமே இந்த கன்னிராசி என்பர்கள் அதிகப்படியான எதிர்மறையான ஒரு எண்ணங்களை உடைய இந்த ராசி என்பர்களுக்கு இந்த குரு அதிசாரம் ஒரு நல்ல ஒரு நேர்மறையான விஷயங்களை வாழ்க்கையில் கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். எப்படி ஒரு 1.5 வருட காலத்துல உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறி போச்சோ அதே மாதிரி இந்த 45 நாட்கள்ல இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு அப்படியே ஒரு நேர்மறையாக மாறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய கன்னி ராசி என்பர்கள் கடந்த ஒரு 1.5 வருடத்துல நிறைய தொழில்களெல்லாம் இழந்திருக்கிறீங்க. ஏன்னா கன்னிராசி என்பர்கள் செய்த தொழில் பாத்தீங்கன்னா ஒரே தொழிலை வச்சு இவர்கள் எப்போதுமே மேனேஜ் பண்ண மாட்டாங்க. தனக்குன்னு ஒரு 2-3 தொழில் இருந்தாதான் அந்த தொழில இருந்து நல்ல வருமானம் வரும் அப்படின்ற ஒரு ஸ்திரமான ஒரு மனநிலையை உடையவர்கள். அவர்களுக்கே பாத்தீங்கன்னா அந்த தொழில்ல எந்த ஒரு தொழிலையும் நல்ல ஒரு வருமானம் இல்லை. அந்த தொழில்ல இருக்கக்கூடிய இடர்பாடுகள் பாத்தீங்கன்னா மீண்டெழவே முடியாத ஒரு இடர்பாடுகளாக இருந்திருக்கும். இல்ல கடனுடைய அளவு பாத்தீங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். எப்படி நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல போடுறோம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படின்னா அது நெகட்டிவா பார்க்கும்போது சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துரும். அந்த அளவுக்கு அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல மிகப்பெரிய அளவுக்கு அந்த பாதிப்புகள் சில இடத்துல எல்லாம் வரும். அந்த அளவுக்கு இந்த கன்னிராசி என்பர்கள் தன்னுடைய தொழில் ஒரு எதிர்மறையான ஒரு அனுபவங்களை பெற்றுட்டு இருக்குது, ஒரு எதிர்மறையான ஒரு நஷ்டங்களை பெற்றுட்டு இருக்குது அப்படின்ற போது மிகப்பெரிய அளவுக்கு இவர்கள் அதிகப்படியான மன வலிமையை இழந்த ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. வீட்டுல இருக்கிறவங்க எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் இவர்களால அதுல இருந்து மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். இந்த 45 நாட்கள் கவலையே படாதீங்க இந்த கன்னிராசி என்பர்களே, உங்களுக்கு உண்டான நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. 45 நாட்களும் அதாவது 45 நாட்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மணித்துளியும் உங்களுக்கு ஒரு கோல்டன் பீரியடாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு அதிகப்படியான உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலை ரீதியான அதிகப்படியான ஒரு சிரமங்களை அனுபவிச்சிருப்பீங்க. வேலையில ஒரு வருமானம் வந்தும் அந்த வேலையில ஒரு மிகப்பெரிய அளவுக்கு முன்னேற்றங்களை அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நல்ல லட்சக்கணக்குல சம்பாதிக்கிறேன், ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த சம்பாத்தியத்துல ஒரு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வருமானத்துல ஒரு திருப்தியற்ற ஒரு சூழ்நிலையை அனுபவித்த இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுடைய வேலைக்கு உண்டான ஒரு அங்கீகாரம், உயர் பதவிகள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலையில நீங்க தான் ஸ்திரமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இது நாள் வரைக்கும் ஒரு 10-15 பேர் உங்களுடைய வேலையில போட்டு பார்த்துட்டாங்க, யாருமே வேலை செய்யற மாதிரி தெரியல, உங்க அளவுக்கு ரொம்ப எஃபிஷியண்டா வேலை செய்யற மாதிரி தெரியல. ஏன்னா நீங்க தான் அந்த இடத்துல ஒரு நிறைவான ஒரு வேலையை செய்திருப்பீங்க. இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்கள் உங்க அளவுக்கு எஃபிஷியண்டா யாராலையும் வேலை செய்ய முடியாததுனால அந்த இடத்தை இப்போ நீங்க ஆக்குபை பண்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். உங்களை நம்பி மீண்டும் அந்த பொறுப்புகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மங்களகரமான ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு சகல வசதிகளும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த அஸ்தம் நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய மாணவ பருவங்களாக இருக்கட்டும், ஒரு வாலிப பருவங்களாக இருக்கட்டும், ஒரு நடுத்தர வயதை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், எந்த வயதை சார்ந்தவர்களாக, ஆண்களாக பெண்களாக யாரா இருந்தா கூட இந்த காலகட்டத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை மாற்றத்தை அனுபவிக்க போறீங்க. ஏன்னா இந்த அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள் மிகப்பெரிய அளவுக்கு தோல்வியை சந்தித்தவர்களும் கூட கடந்த 1.5 வருடத்துல இந்த அளவுக்கு தோல்வியை நான் என்னுடைய வாழ்க்கையை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு ஒரு டேஞ்சர் சோனுக்கு வரைக்கும் போயிட்டு நீங்க திரும்ப வந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மன வலிமையை இழந்து காணப்படுறீங்க. நான் முதல்லயே அந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு அவர்களினுடைய மனப்பக்குவம் எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறேன். அந்த மன வலிமையை இருக்கக்கூடிய வலிமையை இழந்து இருக்கக்கூடிய இந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் பாத்தீங்கன்னா அவங்களுடைய மூன்றாம் இடத்தை பாக்குறதுனால அதிகப்படியான ஒரு தன்னம்பிக்கை அப்படின்றது முழுமையாக கிடைக்கப்படும். வேலையே கிடைக்காட்டிலும் பரவாயில்ல, நான் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சுப்பேன் அப்படின்னு அந்த தன்னம்பிக்கை அப்படின்றது மிக அதிக அளவுல ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு, கன்னி ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு திருமண பாக்கியத்துல மிக பெரிய அளவுக்கு தடைகள். என்ன மேடம் செய்யறது, இப்படிதான் நீங்களும் சொல்றீங்க, ஆனா எந்த திருமண வரன்களும் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 45 நாட்கள்ல நிறைய திருமணங்கள் நடக்க போகுது. நான் திருமணமே இந்த வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல, எனக்கு இனிமே திருமண வரன்களே பார்க்க கூடாது அப்படின்னு அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு வரன் தானாக தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த திருமண அமைப்பை இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு முழுமையாக அந்த குரு உச்சம் பெறும்போது கொடுக்க போறாரு. ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடத்தை அந்த குரு பகவான் பார்வையிடுகிறார். 9ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் இடத்தை அந்த சனியோட சேர்ந்து அவர் வேலை செய்யும் போது கண்டிப்பாக அந்த திருமண உறவுகளும் திருமண முயற்சிகளும் சாதகமாக அமைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு கெரியர் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய வேலையில இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சரி, வேலையில இருக்கக்கூடிய வளர்ச்சிகளும் சரி, ஒரு அதிதீவிரமான ஒரு வளர்ச்சியை, உச்சபட்ச வளர்ச்சியை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் பெண்கள் அந்த வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு காசுக்கு கூட உங்களை மதிக்க மாட்டாங்க. உங்களுடைய வருமானத்தை வாங்கி வச்சுப்பாங்க, ஆனா உங்களை ஒரு பைசாக்கு கூட மதிக்க மாட்டாங்க. ஆனா இந்த குரு பகவான் உங்களுடைய முழு சுயரூபத்தையும் காட்டக்கூடிய ஒரு தருணம். அதுக்காக நீங்க வந்து அந்த குடும்பத்துல ஒரு டாமினண்டா இருக்கணும் அந்த மாதிரிலாம் இல்ல. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அடிபணிஞ்சு போனீங்களோ உங்களுடைய உண்மையான குணம் அப்படின்றது இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு தெரிய வரும். நீங்க எந்த அளவுக்கு தியாகியாக இருந்திருக்கிறீங்க, எந்த அளவுக்கு குடும்பத்திற்காக உழைச்சிருக்கிறீங்க, அந்த வேலையில எந்த அளவுக்கு ஒரு மிக தீவிரமாக செயல்படுறீங்க அப்படின்றது இந்த காலகட்டத்துல முழுமையாக தெரியக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பெண்கள் உங்களுடைய சுய தொழிலெல்லாம் செய்வதற்குண்டான ஒரு அமைப்புன்றது இந்த 45 நாட்கள். அந்த சுய தொழில்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய தகப்பனாருடைய இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது ஒரு பார்ட்டா இருக்கும். அவர்கள் மூலமாக, அவர்களினுடைய சப்போர்ட் மூலமாக நீங்க அந்த சுய தொழிலை தொடங்குவதற்குண்டான ஒரு அமைப்பாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு அந்த குரு திசையோ சனி திசையோ நடக்குது அப்படின்னா உங்களுக்கு நல்ல உச்சபட்ச வளர்ச்சி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய வேலை மாற்றங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு, தொழில் மாற்றங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், அடுத்து பாத்தீங்கன்னா நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.